அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி வன்னியர். பெயர் ஆர்த்தி. வயது 26. படிப்பு MCA. ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் சிம்மம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 50. அப்பா அரசு வேலை. அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி, தங்கை இருவர். சொந்த வீடு, நிலம் உண்டு. இருப்பிடம் திருவாரூர் மாவட்டம். எதிர்பார்ப்பு: பொருந்தும் ஜாதகம். 30 வயதுக்குள் ஐடி வேலையில் உள்ள ஓரளவு வசதியான மணமகன் தேவை. திருவாரூர் மாவட்ட பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.